அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம பொரியை வச்சு 10 நிமிஷத்தில் 4 விதமான ஸ்வீட்டும் ஸ்நாக்ஸும் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம அடுப்பே பற்ற வைக்காமல் ஒரு 10 ரூபாய் பொரியில் வீட்டிலே ஈஸியாக ரிச்சாக ஒரு ஸ்வீட்டு 10 மினிட்ஸ்க்குள்ளே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பொரியை வச்சு ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் ஒரு 10 ரூபாய் பாக்கெட் பொரி எடுத்திருக்கேன்.
இந்த பொரியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் ஆக்கிக்கலாம்.
ஒரு கப்பு தான் நமக்கு வந்திருக்கு. இதில் ஒரு அரை cup coconut desiccated coconut powder சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் இல்லைன்னா ஆர்டினரி தேங்காவையே பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பார்ட் எடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 கப்பு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை கப்பு நம்ம சுகர் எடுத்துக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக பாதமும் கொஞ்சம் முந்திரியும் வச்சுருக்கேன். இதுவும் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இது உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் இது இல்லாமல் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். இதெல்லாம் சேர்க்கலன்னா கொஞ்சம் ரிச்னஸ் கம்மியாக இருக்கும். அவ்வளோ மட்டும்தான் டிஃப்ரென்ஸு. இப்போ இதை சேர்த்து கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கலாம்.
நீங்கள் ஸ்வீட் சாப்பிடும்போது இந்த நட்ஸு வாயில் அகப்படணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் நல்லா பவுடர் ஆக்கிக்கோங்க.
பாருங்கள், அரைச்ச இந்த பாதாம் முந்திரி சுகர் பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் பால் ஏடு வச்சுருக்கேன். பால் ஏடு உங்ககிட்ட இருந்தால், நான் பசும்பால் தான் எங்கள் வீட்டில் வாங்குறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் நல்லா தாராளமாக பார்த்தீங்கன்னா டெய்லி நான் காய்ச்சுற பாலில் எனக்கு பால் ஏடு ஈஸியாக கிடச்சிரும். உங்களுக்கு பால் ஏடு இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த பால் ஏடுக்கு பதில் நீங்கள் வாங்குகிற எந்த பாலாக இருந்தாலும் அதை கொஞ்சம் நல்லா ஒரு பங்கு பாலை நீங்கள் 1/4 பங்கு அளவு கொஞ்சம் நல்லா திக்காக காய்ச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது நீங்கள் ஏடு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் மில்க் மெய்டு இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீமு எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதனால் இதில் பால் ஏடு தான் சேர்க்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நான் பாதாம் மிக்ஸு கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபுட் கலர் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா பாதாம் மிக்ஸ் வேணும்னாலும், இல்லைனா எந்த மிக்ஸு வேணும்னாலும் உங்களுக்கு பைனாப்பிள் மிக்ஸு, பாதாம் mix, chocolate mix, rose milk mix எது இருந்தாலும் உங்களுக்கு கடையில் கிடைக்குது.
உங்களுக்கு கலரோ எசன்ஸோ எதுவுமே வேணாம், ப்ளைனாக வேணும் ஒயிட் கலரை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் தூளை மட்டும் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட்டுக்கு பதில் வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காவை சேர்த்துக்கலாம். மில்க் பவுடருக்கு பதில் வீட்டில் இருக்கக்கூடிய பாலையே திக்காக காய்ச்சி சேர்த்துக்கலாம். நட்ஸுக்கு பதில் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சேர்க்காமையே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான்.
நீங்கள் பால் சேர்க்குறதா இருந்தாலும் பால் ஏடு சேர்க்குறதா இருந்தாலும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு லூஸாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஏதாவது பொருள் சேர்க்க வேண்டியதாக இருக்கும் லூஸ் ஆயிடுச்சுன்னா.
நீங்கள் பால் ஏடு சேர்க்கல அப்படின்னா இதில் 1 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூனு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நான் பால் ஏடு சேர்க்கறதுனால இதில் நெய் எதுவுமே நான் சேர்க்காம நான் இதை மிக்ஸ் பண்ணுறேன். அதே போல் இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான். நம்ம ஒன்றுத்துக்கு ஒன்று அதிகமாக சேர்க்கும் போது அதனுடைய ரிச்னஸ் அதிகமாகும். இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் ஆர்டினரி ஸ்வீட் போல் இருக்கும். இப்போ நமக்கு குப்தா பவன் ஸ்வீட்டுக்கும் ஆர்டினரி நமக்கு ஸ்வீட் கடையில் இருக்கக்கூடிய ஸ்வீட்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு ரெண்டுத்துலேயும் நமக்கு இருக்கும். பாருங்கள், இது போல் சிலிக்கான் ட்ரே நமக்கு அமேசானில் கிடைக்குது. நீங்கள் வேணும்னா இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆர்டினரி பிளேட்டு இல்லைனா ட்ரே எது வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட்டை நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த ஸ்வீட்டை இதில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம தட்டிக்கலாம். உங்களுக்கு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சம் நீங்கள் நெய் அப்ளை பண்ணி கூட இதை நீங்கள் கொஞ்சம் ஷைனிங்காக நல்லா நீங்கள் ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சுட்டா இது கொஞ்சம் நல்லா திக்காக செட் ஆயிரும். நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நான் ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது ஃப்ரீசரில் வச்சு கொஞ்சம் நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சிலிக்கான் மோல்டுன்றதுனால உங்களுக்கு நல்லா ஈஸியாக கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா அழகாக எடுக்க வந்துருச்சு. இது போல் சில்வர் லீவ்ஸ் கடையில் கிடைக்கிது. நீங்கள் வேணும்னா இதில் இன்னும் கொஞ்சம் ரிச் ஆக்குறதுக்கு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. கடையில் நமக்கு காஜு கத்திலிலாம் இருக்கிறது போல் இதில் கொஞ்சம் நல்லா நம்ம ஒட்டிக்கலாம். பாருங்கள், சில்வர் லீவ்ஸ் நான் ஒட்டிட்டேன். இது மேலே நம்ம கொஞ்சமாக நட்ஸு போட்டுக்கலாம். இந்த கார்னர் பீஸ் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். 4 சைடும் நீங்கள் கார்னராக கொஞ்சமாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்வீட் கடையில் இருக்கிறது போல் நல்லா ஷேப்பாக இருக்கும். பாருங்கள், மாஷாலா நமக்கு ஸ்வீட் கடையில் விற்கிறது போல் ஒரு 10 ரூபாய் பொரியில் நமக்கு எவ்வளோ ரிச்சான ஒரு ஸ்வீட்டு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் ஒரு 10 ரூபாய் பொரியில் குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா கடையில் வாங்காமல் வீட்டிலேயே இதே போல் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி பிகினர் சமைக்க தெரியாதவங்க கூட 10 ரூபாய் பொரியை வச்சு 10 நிமிஷத்தில் நம்ம பொரி உருண்டையோட ஈஸியாக பொரி பருப்பி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் வீட்டிலேயே ஈஸியாக இந்த பொரி பருப்பியை செஞ்சிடலாம்.
பொரி பர்பி செய்கிறதுக்கு இது போல் ஒரு ட்ரே இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிளேட்டு ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் இது போல் ஒரு பட்டர் ஷீட் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சுற்றி எல்லா பக்கமும் கொஞ்சம் நல்லா தாராளமாக நம்ம தடவிக்கலாம். இது மேலே நம்ம ஒரு பட்டர் ஷீட் போட்டுட்டு இந்த பட்டர் ஷீட் மேலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் நல்லா இது போல் சுற்றி எல்லா பக்கமும் தாராளமாக தடவிட்டு இது போல் ஒரு கிண்ணத்துலேயும் நம்ம நைஃப்லேயும் கொஞ்சம் நல்லா நம்ம தாராளமாக ஃபஸ்ட்டு ஸ்டெப் நெய் தடவி வச்சுக்கலாம். அது பொரி பாக்கெட் எடுத்துருக்கேன். வேர்க்கடலை உடச்ச கடலைலாம் விற்கிற கடையில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 10 ரூபாய் பொரி பாக்கெட்டை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் 3 கப்பு பொரி வருது. ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு இது நல்லா கொஞ்சம் சூடாகிற அளவு கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக நம்ம வறுத்துக்கலாம். பொரி உருண்டை செய்கிறதுக்கு இந்த ஸ்டெப்பு ரொம்ப முக்கியம். பொரி உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருந்தால் தான் நமக்கு பொரி உருண்டையோ பொரி பருப்பியோ செய்யும்போது நல்லா நமக்கு மொறுமொறுப்பாக இருக்கும். பொரி சூடு வர அளவு நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இந்த பொரியை நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா இது போல் உங்களுக்கு நல்லா பவுடர் ஆகணும். அது போல் நீங்கள் நல்லா மொறுமொறுப்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த கடாயை கொஞ்சம் நல்லா தொடச்சிட்டு இல்லைன்னா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. 3 கப்பு பொரிக்கு நம்ம 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு குழிக்கரண்டி அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா மெல்ட் ஆகட்டும். வெல்லம் கொஞ்சம் நல்லா நீங்கள் பொடிசாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக மெல்ட் ஆகும்.
இந்த வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி கொதி வரட்டும். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிட்டே வருது. இப்போ கடைசியாக நம்ம கரையாமல் இருக்கக்கூடிய இந்த வெள்ளை பீஸை கொஞ்சம் நல்லா கரண்டியில் மசிச்சு விட்டு மெல்ட் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி கொதி வருது. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அடியில் தூசி மண் ஏதாவது தங்கி இருக்கும். இந்த கடாயை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் கடாயை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் இந்த வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளைப்பாகில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாகு நல்லா கொதி வந்து திக்காகும்போது நம்ம பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். நீங்கள் ஸ்டவ்வை ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. நம்மளுடைய வெள்ளைப்பாகு நல்லா நுரைக்க திக்காகிட்டே வருது. முதல்ல தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா திக்காகிட்டே வருது.
பாகு நமக்கு முதல்ல நல்லா தண்ணியாக இருந்தது. இப்போ பாருங்கள் நல்லா நுரைக்க நல்லா கோல்டு கலருக்கு நல்லா திக்காகி வருது. இது போல் நல்லா திக்காகி வரும்போது நம்ம பாகு செக் பண்ணிக்கணும். நீங்கள் பாகு செக் பண்ணும்போது ஸ்டவ்வை நல்லா ஸ்லோவில் வச்சுக்கோங்க.
இல்லைன்னா பாகு உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும்.
நம்ம இது போல் ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சு இதில் நம்ம இந்த பாகை செக் பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா இது போல் அடியில் போய் செட் ஆகும். நீங்கள் ஒரு செகண்ட் விட்டுருங்க. விட்டுட்டு இதை இது போல் கொஞ்சம் நல்லா சேர்த்திங்கன்னா இது கொஞ்சம் கையில் நல்லா உங்களுக்கு எடுக்க வரும். இதை இது போல் உருட்டி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு உருட்ட வரும். இதை நீங்கள் இந்த பவுலில் போட்டு பார்த்தீங்கன்னா டங்குன்னு சவுண்டு கேட்கும். இப்போ பாருங்கள், இந்த பவுலில் நான் போட்டு காமிக்கிறேன். இது போல் உங்களுக்கு டங்குன்னு சவுண்டு கேட்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பாகுபதம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டவ்வில் எடுத்து இந்த கடாயை வச்சுட்டு நம்ம பொரியை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நீங்கள் ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணலன்னா வெள்ளைப்பாகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக இறுகி போயிடும்.
3 கப்பு பொரிக்கு 1 கப்பு வெல்லம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம நெய் தடவி வச்ச அந்த ட்ரேயில் கொட்டிக்கலாம். பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. கிண்ணத்தில் கொஞ்சம் நல்லா நம்ம அழுத்தி விட்டுக்கலாம்.
நீங்கள் பாகுப்பதம் செக் பண்ண உடனேயே நீங்கள் செய்யக்கூடிய எல்லா ப்ராசஸும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சுக்கணும். இது நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யலை அப்படின்னா இது சீக்கிரமாக உங்களுக்கு இறுகி போய் நம்ம நினச்ச மாதிரி பர்ஃபி பர்ஃபெக்டாக உங்களுக்கு வராது.
பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா செட் பண்ணிவிட்டு நம்ம இது போல் கட் பண்ணி விட்டுக்கலாம்.
உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் லைட்டாக நீங்கள் இது போல் கோடு போல் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். இது ஆறின உடனே நமக்கு ஈஸியாக நமக்கு இதை உடைக்க வரும். இது போல் நைஃப்பில் ஈக்குவலாக கோடு போட்டு வச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக நம்ம இதை ஈக்குவலாக நம்ம இது போல் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இது மேலே கொஞ்சம் நல்லா இது போல் அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு இந்த பொரி பர்ஃபி பர்ஃபெக்டாக வரும். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம பார்க்கலாம்.
நம்மளுடைய பொரி பர்ஃபி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம இந்த ட்ரேலேருந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பட்டர் ஷீட் போட்டதுனால நமக்கு ஈஸியாக எடுக்க வந்துருச்சு. இப்போ இதை இதுலேருந்து எடுத்துக்கலாம். நான் பட்டர் ஷீட் எடுக்கும்போதே நமக்கு கார்னர் பீஸ்லாம் நல்லா உடஞ்சி விழுந்துருச்சு. பாருங்கள், நம்ம இந்த நைஃப்பில் கோடு போட்டோம் இல்லைங்களா, அது நமக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும்.
அல்ஹம்துலில்லா, 10 ரூபாய் பொரியில் 10 நிமிஷத்தில் நம்ம ஹெல்த்தியான பொரி பர்ஃபி ஈஸியாக செஞ்சிட்டோம். ஆக்சுவலாக பொரி உருண்டை செய்கிறத விட பொரி பர்ஃபி செய்கிறது ரொம்ப ஈஸி. பொரி உருண்டையாக இருந்தால் நீங்கள் தனித்தனியாக உருண்டை பிடிக்க வேண்டி வரும். ஆனால் இந்த பொரி பர்ஃபியை ஈஸியாக நீங்கள் ட்ரேயில் இது போல் கொட்டி கட் பண்ணிடலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா பொரி உருண்டை செய்யும்போது நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் உருண்டை பிடிக்கணும். உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் சூடாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் உருண்டை பிடிச்சி முடிக்கிறதுக்குள்ளே அது பாகு கொஞ்சம் இறுகி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த பொரி பர்ஃபியை நீங்கள் அது போல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாம்.
யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி 10 ரூபாய் பொரியை வச்சு வீட்லேயே அதிகமாக பொரி உருண்டை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்களும் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் இது போல் பொரி உருண்டை பர்ஃபெக்டாக செய்யலாம். ஒரு 10 ரூபாய் பொரி பாக்கெட் நான் வச்சுருக்கேன். இந்த பொரி பாக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் 3 கப்பு பொரி வரும்.
பாருங்க, 3 கப்பு பொரி இருக்கு. பொரி இது போல் நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பியாக தூள் தூளாக உடையணும். அப்போ தான் பொரி உருண்டை நல்லா கிறிஸ்பியாக பெர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைன்னா பொரி உருண்டை நமுத்து போன மாதிரி ஆயிரும். நீங்கள் எப்பவுமே பொரி உருண்டை செய்கிறதுக்கு பொரி வாங்கின உடனே செஞ்சிடுங்க. சப்போஸ் நீங்கள் வாங்கின பொரி நமுத்து போயிருந்ததுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் பேனை ஸ்லோவில் வச்சு லைட்டாக கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஓவராக வறுத்தீங்கன்னா பொரி உங்களுக்கு கிறிஸ்பி ஆகிறதுக்கு பதில் கொஞ்சம் நசுங்கின மாதிரி ஆயிடும். இதில் 3 கப்பு பொரி எடுத்தோம். அதுக்கு நான் 1 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கப்பு வெல்லத்தை இந்த பேனில் போட்டுக்கலாம். நான் ஆர்கானிக் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் கல் மண் எதுவும் இருக்காது. உங்களுக்கு கல் மண் எதனா இருந்ததுன்னா இதில் ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து அது கொஞ்சம் மெல்ட் ஆனவுடனே நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் டைரெக்டாக அப்படியே செஞ்சுக்க போகிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா மெல்ட் ஆகட்டும். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகுது. எப்பவுமே உங்களுக்கு பர்ஃபி இது போல பொரி உருண்டை செய்யணும் அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய வெல்லம் பார்த்தீங்கன்னா பாகு வெல்லமா இருக்கணும். உங்களுக்கு பாகு வெல்லமா கரெக்டா இருந்ததுனா தான் நம்ம செய்யக்கூடிய பொரி உருண்டையா இருந்தாலும் வேர்க்கடலை பருப்பி, எள்ளு பருப்பி எதுவா இருந்தாலும் நமக்கு நல்லா அதே போல கடையில் விற்கிறது போல பெர்ஃபெக்டா நல்லா கிறிஸ்பியா வரும். நம்ம எடுக்கக்கூடிய வெல்லம் கொஞ்சம் பாகு வெல்லமா இல்லை அப்படின்னா நமக்கு பெர்ஃபெக்டா வராது. டீஸ்பூனு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுக்கு பிடிக்கும் அப்படின்னா இதுல 1 டீஸ்பூன் சுக்கு பொடி கூட சேர்த்துக்கோங்க. பாருங்க, வெல்லம் நல்லா மெல்ட் ஆகுது. நம்ம வெல்லத்துல எப்பவுமே கம்மியா தண்ணி சேர்த்து நம்ம பாகு எடுத்தோம்னா நம்ம செய்யறது ஈஸியா செஞ்சிடலாம். நீங்க தண்ணி அதிகமா சேர்த்தீங்கன்னா இந்த பாகு பதம் வர்றதுக்கு உங்களுக்கு லேட் ஆகும். நம்ம 5 நிமிஷத்துல செய்யக்கூடிய டிஷ்ஷு பாத்தீங்கன்னா நமக்கு செய்யறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். பாருங்க, வெல்லம் நல்லா கொதி வருது. இப்போ கொஞ்சம் தண்ணியா இருக்கு பாத்தீங்களா? இது போல தண்ணியா இல்லாம ஒரு 2-3 நிமிஷம் இது நல்லா கொஞ்சம் ஸ்லோலியே நல்லா வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா இது நுரைக்க கொஞ்சம் நல்லா திக்கா வரும். நம்ம தண்ணி ஊத்தாம பாகு எடுத்தோம்னா இது மெல்ட் ஆன உடனேயே பாகு ஸ்டேஜுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால உங்களுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது. இது மெல்ட் ஆன உடனே கொஞ்சம் தண்ணியா இருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த பாகு கொஞ்சம் நல்லா திக்காயிரும். நான் தண்ணி எதுவும் ஊத்தல இல்லைங்களா, அதனால ஃபர்ஸ்ட் எனக்கு கொஞ்சம் தண்ணியா இருந்தது. இப்ப பாருங்க, இந்த பாகு கொஞ்சம் நல்லா திக்கா இருக்கு. இந்த பாகை பார்க்கும்போதே தெரியும் நல்லா திக்கா நல்லா நுரைக்க மேல பபுள்ஸ் பபுள்ஸா உங்களுக்கு வரும். இப்போ நான் ஒரு கப்பில் வாட்டர் வச்சிருக்கேன். இப்போ இதுல இந்த பாகை நம்ம கொஞ்சம் விட்டு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பாகு விழும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா திக்கா விழுந்திருக்கு பாருங்க. இது உங்களுக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எடுக்க வரும். பாருங்க, இதை போட்டிங்கன்னா டங்குன்னு உங்களுக்கு சவுண்டு வரும். நல்லா நுரைக்க நல்லா எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொரியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நம்ம ஸ்டவ்வை விட்டு இறக்கி கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுட்டு இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் கொஞ்சம் நல்லா பாத்திரம் கொஞ்சம் நல்லா தாராளமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இது மிக்ஸ் பண்ண வரும். பொரி உருண்டை செய்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கூட முழுசாக உங்களுக்கு எடுக்காது. குழந்தைங்களுக்கு நம்ம டெய்லி சாக்லேட் பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறதுக்கு பதில் இது போல் வெல்லம் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ஹெல்த்தியாக பொரி உருண்டை செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த பாகுக்கு இந்த பொரி கரெக்டாக இருக்குது. ஒரு பாக்கெட் பொரி நீங்கள் ரொம்ப நல்லா அப்படியே மேலே வரைக்கும் நீங்கள் வெல்லம் எடுக்காமல் கரெக்டாக நீங்கள் அந்த கப்பு சைஸுக்கு நீங்கள் வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாகவும் இல்லாமல் ஸ்வீட் கம்மியாகவும் இல்லாமல் இது போல் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கரெக்டான பதத்தில் பெர்ஃபெக்டாக வந்துடும். பாருங்க, ஒன்று ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு தண்ணியில் கையில் நல்லா நனைச்சிக்கோங்க. இல்லைன்னா கையில் கொஞ்சமாக நீங்கள் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பொரி உருண்டை பிடிக்கும்போது சூடு அவ்வளோவா தெரியாது. இப்போ நான் கையை கொஞ்சமாக நான் நல்லா நனைச்சிக்கிறேன். நனைச்சிட்டு இதை பாருங்கள், இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இது போல் பால்ஸாக உங்களுக்கு பிடிக்க வந்துடும். லைட்டாக கையை நினச்சோன்னா நம்ம போதும். நம்ம பொரி உருண்டை செய்யும்போது இதை ஃபாஸ்ட்டாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். இது கொஞ்சம் ஆறிச்சுன்னா நமக்கு உருண்டை பிடிக்க வராது. முதல்ல நீங்கள் ரெண்டு கையில் நல்லா இது போல் கீழ் கையில் வச்சு மேல் கையில் இது போல் கொஞ்சம் நல்லா பாலாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நல்லா அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இது போல் வந்துடும். இது நீங்கள் பிகினர்ஸ் கூட செய்யலாம். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. எது ஒன்றுமே நம்ம ஃபஸ்ட்டு டைம் செய்யும்போது கொஞ்சம் கரெக்டாக வராது. செகண்ட் டைம் தேர்ட் டைம் செய்யும்போது நமக்கு பர்ஃபெக்டாக என்னென்ன மிஸ்டேக் பண்ணணுன்றதை கற்றுக்கிட்டு நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். அதனால் எது ஒன்றுமே நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் கரெக்டாக வரலன்னா சரியாக வரலன்னு நினச்சி நீங்கள் விட்டுறாதீங்க. எல்லாருக்குமே ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் பெர்ஃபெக்ட் இல்லாமல் தான் வரும். செகண்ட் டைம் தேர்ட் டைம் செய்யும்போது ஈஸியாக வந்துடும். பாருங்க, பாகு நீங்கள் நடு நடுவில் இப்படி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் பாகு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவும் ஒரு பக்கம் பாகு கம்மியாகவும் இருக்கும். பாருங்க, எனக்கு கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டவே இல்லை.
பாருங்கள், கொஞ்சம் கூட எனக்கு கடாயில் ஒட்டவே இல்லை பாருங்கள். ஒரு பொரி கூட இல்லை, கொஞ்சம் பாகு கூட இல்லை. லாஸ்ட் வரைக்கும் எனக்கு பர்ஃபெக்டாக நல்லா வந்துருச்சு. இது கொஞ்சம் சின்ன சைஸ் உருண்டையாக வந்துருச்சு லாஸ்ட்டுன்றதுனால. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு 10 ரூபாய் பொரி பாக்கெட்டில் நமக்கு எவ்வளோ பொரி உருண்டை வந்திருக்கு. ஒவ்வொரு பொரி உருண்டையும் ஒன்று போல் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR FANZ kitchen. இன்னைக்கு ஒரு 10 ரூபாய் பொரியை வச்சு ஈஸியாக காரப்பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு காரப்பொரி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன கப்பில் நான் வேர்க்கடலை வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலையை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு கப்பு உடச்ச கடலை வச்சுருக்கேன். இந்த உடச்ச கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம போட்ட வேர்க்கடலையும் உடச்ச கடலையும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து ஒரு 8 பல்லுக்கிட்ட நான் தோல் எடுத்துட்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன்.
இப்போ இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ ஆயிலில் நம்ம அந்த கருவேப்பிலையையும் பூண்டையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள், இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா நீங்கள் ஆயிலில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த வேர்க்கடலை உடச்ச கடலை இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை நீங்கள் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 ரூபாய் அது பொரி எடுத்திருக்கேன் பாக்கெட்டு. இந்த 10 ரூபாய் பொரியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை நீங்கள் நல்லா ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மசாலா நம்ம மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் நமக்கு கரிஞ்சா மாதிரி ஆகிடும், தீஞ்சா மாதிரி ஆகிடும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வச்சு கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பொரி பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு பொரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பொரி கொஞ்சம் நமுத்து போன மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வெறும் கடாயில் பொரியை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு மீதிலாம் ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அந்த பொரியை நீங்கள் கொட்டி இது செஞ்சுக்கோங்க. பார்த்தீங்களா, கடையில் நம்ம இந்த பொரி வாங்கும்போது 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு ஒருத்தர் சாப்பிட்றா போல் கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க. நம்ம ஒரு 10 ரூபாய் பாக்கெட் பொரி வாங்கினோம்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். பூண்டு, அந்த உடச்ச கடலை, வேர்க்கடலை எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால இந்த கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது சுட சுட ஒரு டீயோட நம்ம ஒரு மழை பெய்யும் போது இல்லை ஈவினிங் டைம்லேயோ சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் நமக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய காரப்பொரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது. வெறும் பொரி சாப்பிடலனா கூட பசங்களுக்கு நீங்கள் இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ல நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.